பச்சை பயிரில் புரதச்சத்து நிறைந்திருக்கிறது. ஆரோக்கியத்தை தரக்கூடிய இதில் நார்ச்சத்து மிகுதியாகவும் உள்ளது. கேன்சரை தடுக்கக்கூடியது. உயர் இரத்த அழுத்தம், இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைக்கவும் கூடியது. முடி உதிர்வையும் தடுக்கக்கூடியதாகும். விட்டமின் ஏ, பி, இ இதில் உள்ளது. மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து அதிக அளவில் உள்ளது. அரிசியோடு பச்சை பயிறு சேர்த்து பொங்கலாக சாப்பிட்டு வர உடல் ஆரோக்கியமும் பெறும். பச்சை பயிரில் அதிக விட்டமின் உள்ளது. இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படாமலும் தடுப்பதால் இரத்த ஓட்டமும் சீராகும். சர்க்கரை நோயின் அளவை குறைக்கும் தன்மை கொண்டது இந்த பச்சை பயிறு. உடல் பருமனை குறைக்கவும் உடல் எடையை சீராக பராமரிக்கவும் பச்சை பயிறு பெரிதும் உதவியாக இருக்கும். இது நீண்ட நேரம் வயிற்றை நிறைவாக வைத்திருக்கும். உடல் எடையை குறைக்க முயற்சிப்போர் சப்பாத்தி சாப்பிடும்போது அத்துடன் ஒரு பவுல் பச்சை பயிரையும் சேர்த்து கொள்ளலாம். மேலும் முளைக்கட்டிய பச்சை பயிறு குறிப்பிடத்தக்க அளவு இரும்பு மற்றும் தாமிரத்துடன் சிறப்பு இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை பராமரிப்பதன் மூலம் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. இது பல்வேறு உறுப்புகளுக்கு, குறிப்பாக ஆண் உறுப்புக்கு இரத்த ஓட்டத்தையும் ஆக்சிஜனையும் வழங்கி அவற்றின் விரைப்புத்தன்மையையும் செயல்திறனையும் மேம்படுத்தவும் உதவுகிறது. இதனால் ஆண்கள் நீண்ட நேரம் தங்களுடைய மனைவியுடன் தாம்பத்திய உறவிலும் ஈடுபடவும் முடியும். மேலும் பச்சை பயிரை கொண்டு முடி உதிர்வதை தடுக்கும் உணவும் நீங்கள் தயாரிக்கலாம். அடுப்பில் நல்லெண்ணெயை காய்த்தவுடன் சிறிது சிவப்பு மிளகாயை போடவும். அதில் பச்சை பயிறு, தேவையான உப்பை சேர்த்து கிளறிய பின்பு எடுத்து நீங்கள் சாப்பிடலாம். இதை முடி உதிர்வையும் தடுக்கும். இரண்டு ஸ்பூன் பச்சை பயிறு மாவு, சிறிதளவு மஞ்சள், கால் ஸ்பூன் குப்பை மேவி இலை பொடி, பசும்பால் ஆகியவற்றை கலந்து பெண்கள் முகத்தில் தடவி வர வேண்டும். இவ்வாறு செய்தால் முகத்தில் முடி வளர்வதும் தடுக்கப்படும். மேலும் முகமும் பொலிவுடன் பெறும்.